இன்னைக்கு சிறப்பு குழு நல்லா நடந்தது தலைவர் வந்து கரூரில் நடந்த பிரச்சனைனால கொஞ்சம் சோகமாக இருந்தாங்க ஆனால் அதை அமைதியாக தான் அமைதியாக தான் அதை கையாளணும்னு முடிவு பண்ணியிருந்தாங்க அப்புறம் பெண்களுக்காக பேசியிருந்தாங்க இப்போ கோயம்புத்தூர்ல இந்த ப்ராப்ளம் நடந்ததில் அதுக்காக பேசியிருக்காங்க நாங்க சப்போர்ட் பண்றோம் ஒவ்வொரு நிகழ்வுகளிலுமே பெண்கள் குறித்து பேசுறாரு அந்த சமயத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் பெண்களுக்கு வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்றத மையப்படுத்தி அவர் பேசிட்டே தான் இருக்காரு இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார் எப்போதும் அவங்க கருத்தை சொல்லிட்டு தான் இருக்காங்க தலைவர் நம்ம தான் அவங்களுக்கு ஆறுதலாகவும் சப்போர்ட்டாகவும் இந்த நேரத்தில் இருக்கணும் ஏன்னா அவங்களும் இந்த நேரத்தில் கலங்கி தான் இருக்காங்க கரூரில் நடந்த சம்பவத்துக்காக நம்ம அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்

மற்ற கட்சியோட நாங்க தயாரா தான் இருக்கோம் புல் பவரோட நாங்க இருக்கோம் என் பேர் ராஜசேகர் திருப்பூர் மேற்கு மாவட்டம் திருப்பூர் ஜி சங்கர் மாவட்ட தலைமை அவர் தலைமையில செயற்குழு உறுப்பினராக இருக்காங்க இன்னைக்கு வந்து செயற்குழு ஆளுங்கட்சியோட கையாளாக தன்மையை கண்டிச்சு பன்னெண்டு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க இப்போ இந்த தீர்மானங்கள்ல முக்கியமான தீர்மானங்களை நீங்க எதை பாக்குறீங்க இதை பத்தி பேசணும் இன்னமும் பேசணும் நிறைவேற்றணும் அதாவது முக்கியமான தீர்மானம் மக்களால வந்து பெரிதும் கண்டிக்கத்தக்க ஒரு தீர்மானம் என்னன்னு கேட்டீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல சட்ட ஒழுங்கு சீரு இடா இருக்குது இதை வந்து நாங்க நிறைவேற்றி மக்களோட நாங்க நிப்போம் எங்க கட்சி நிக்கி வைப்போங்க தீர்மானமா நிறைவேற்றிருக்கீங்க இதுக்கு முன்னாடி தலைவர் கைப்பட ஒரு கடிதமும் எழுதியிருந்தார் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல அப்படின்ற மாதிரி ஆனா ஒவ்வொரு முறையும் கடிதங்கள் இந்த மாதிரி தான் இருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு நேரடியாக களத்துக்கு எப்ப பெண்களுக்காக ஒரு போராட்டமோ இல்ல ஒரு ஆர்ப்பாட்டமோ நாங்க ஆல்ரெடி களத்துல இருக்குங்க மக்களுக்காக தான் நாங்க குரல் கொடுக்கோம் தலைவரும் தான் நீங்க சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்து குரல் கொடுத்துட்டு இருக்காரு லெட்டர் எழுதுறாரு எல்லாம் பண்றாரு இனி மக்கள் கூட இணைஞ்சு நாங்களும் வந்து இந்த ஆளுங்கட்சியோட கையாளாக தன்மையை நாங்க வந்து எதுக்கு தயாராக இருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எந்த அளவுக்கு தயாரா இருக்கீங்க மக்கள் தயாரா இருக்காங்க இந்த ஆளுங்கட்சியோட தன்மையை வந்து கண்டித்து மக்கள் இந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக வாக்களிக்க தயாராக இருக்காங்க டிவி கேவை மாற்றமாக எண்ணி மக்கள் ஓட்டு போட தயாராக இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி அவர்கள் தான் முதலமைச்சர்